ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Tamil IPS Academy. So இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ இப்போ உங்களுக்கு வந்து குட் நியூஸ் தான். ஆரணி, களம்பூர், ஆற்காடு, செய்யாறு சுற்றிக்குள்ள மாணவர்களாக இருந்த உங்க அப்படின்னாக்கா உங்களுக்காக ஒரு குட் நியூஸ் தான். ஸோ நம்முடைய வெற்றி தமிழ் IPS அகாடமியோட இன்னொரு பிரான்ச் பார்த்தோன்னா ஆரணியில் திறக்க போறாங்க. ஸோ ஆல்ரெடி திறந்தாச்சு, சரியா? ஆல்ரெடி திறந்து கிளாஸ் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா குறைந்த கட்டணத்தில் நிறைவான பயிற்சி பெறணும் அப்படின்னா ஸோ வெற்றி தமிழ் IPS academy அதுக்காக பார்த்தோன்னா ரெடியாக காத்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா 2024-25 ஸோ கான கால்ஃபர் வந்து பார்த்தோன்னா கூடிய விரைவில் வந்து பார்த்தோன்னா எஸ்ஐ மற்றும் பிசிஐ கொடுக்க போகிறாங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் விட்டதுக்கு அப்புறம் தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஸோ இருக்கும்போது என்ன பண்ணுங்க, வாய்ப்புகளை பயன்படுத்திக்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக உங்களுக்கு வந்து இருக்க போகுது, சரியா? ஸோ வாங்க பார்க்கலாம். உங்கள் ஆரணியில் வெற்றி தமிழ் IPS academy. So புதிய வகுப்புகள் ஆரம்பம். ஸோ எப்போ எங்கே கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னாக்கா, ஸோ தினசரி வகுப்பு, தினசரி தேர்வு, தினசரி வகுப்பு, தினசரி தேர்வு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இதுல ஒரு முக்கியமான கான்செப்ட் என்னன்னாக்கா இலவசமாக புத்தகங்கள் வழங்கப்படும். ஸோ ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்துட போகிறோம். ஸோ எங்கே இருக்க அட்ரஸ் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா நம்ம 94D கோட்டை தெரு, தினகரன் டிஜிட்டல் அருகில், பழைய பேருந்து நிலையம், ஆரணி. ஸோ இதான் லொக்கேஷன். இப்போ ஆரணி பழைய பஸ் ஸ்டாண்டில் இறங்குனீங்கன்னா லெஃப்ட் சைடு, சரியா? லெஃப்ட் சைடில் பார்த்தோன்னா போலீஸ் ஸ்டேஷன் வரும், கோட்டை கிரவுண்ட் வரும். அங்கே வெளியில் வர்றதுக்கு வந்தீங்கன்னா தினகரன் டிஜிட்டல் இருக்கும். தினகரன் டிஜிட்டலோட ரைட் சைடு கார்னரில் தான் பார்த்தோன்னா நம்முடைய வெற்றி தமிழ் IPS academy வந்து இருக்கிறது. ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சா நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி பார்த்தோன்னாக்கா 8122299971 அல்லது 9080921754 இந்த நம்பர் கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம், சரியா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் அமௌண்ட் ஜஸ்ட் 8000 மட்டுமே. 8000 ரூபாய் உங்களுக்கு வந்து புக்ஸ் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. டெய்லியும் கிளாஸு, டெய்லியும் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. ஓரல் டெஸ்ட் கனெக்ட் பண்ணுவாங்க. ப்ளஸ் கொஸ்டினர் கொடுத்து என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு ரிட்டன் டெஸ்ட்டுமே டெய்லியும் கனெக்ட் பண்ண போகிறாங்க, சரியா? வாய் வழி தேர்வும் கேட்பாங்க. காலையில் நடத்துகிறாங்களோ அது மதியமாக கனெக்ட் பண்ணுவாங்க. ஒரு டெஸ்ட் பேட்ச் கொடுத்துட்டு ஷெட்யூல் கொடுத்து என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி டெஸ்ட் ஒர்க் அவுட் பண்ண போகிறாங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம கூட படித்த மாணவர்களுக்கு தெரியும். ஸோ நம்மளோட கிளாஸ் எல்லாம் எப்படி இருக்குன்றது. இந்த சேம் குவாலிட்டியெல்லாம் பார்த்தோன்னா திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஆரம்பிக்க போகிறோம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். ஏன்னா இப்போ ஆரணி அந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா களம்பூர், ஸோ அதுக்கப்புறமா அந்த செய்யாறு, ஆற்காடு இந்த சைடில் என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு இன்ஸ்டியூட் போகணும் அப்படின்னாக்கா வேலூர் தான் போகணும். ஸோ அதை விட பார்த்தோன்னா பக்கத்துலேயே என்ன பார்த்தோன்னா நம்ம ஊர்லேயே நம்ம ஆரணிலேயே பார்த்தோன்னா நம்முடைய வெற்றி தமிழ் IPS academy வந்து பார்த்தோன்னா நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இது வந்து பார்த்தோன்னா மிக மகிழ்ச்சியான செய்தி. ஸோ இந்த யூஸ்ஃபுல்லான செய்தியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ண விடுங்க. ஸோ ஒருவேளை SIPC யாரோ படிக்கணும் அப்படின்னு நினச்சி அந்த சைடில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசின்னு பார்த்தீங்கன்னா 8122299971. ஸோ இந்த நம்பருக்கு அல்லது 9080921754 இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அட்மிஷன் சார்ந்த டவுட்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம், சரியா? ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள், பயணிப்போம் அரசு அதிகாரிகளே வெற்றி தமிழ் IPS அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.